நம்ம கோவை துடியலூர் பகுதியில பிரம்மாண்ட துபாய் சிட்டி எனும் பொருட்காட்சி துவக்கி இருக்காங்க. கோவை வாழ் மக்கள் இதுவரை காணாத வகையில் பொழுதுபோக்கு அம்சங்கள் ஏராளமாக இருக்குதுங்க. இந்த பொருட்காட்சியில துபாய் சிட்டியில் உள்ள உலகின் மிக உயர கட்டிடமான புர்ஜ் கலிஃபா போன்ற பிரத்யேகமாக மாதிரி அமைக்கப்பட்டுள்ளதுங்க. மேலும் உலகின் பல்வேறு நாடுகளில் உள்ள அதிசயங்களை தத்ரூபமாக உருவாக்கி மின் விளக்குகளால் ஒளியூட்டப்பட்டுள்ளதுங்க. இந்த பொருட்காட்சி குறித்து இதன் ஒருங்கிணைப்பாளர்கள் துரை, பங்குதாரர் இஸ்மாயில், ஜியாவுல் ஹக் ஆகியோர் கூறும்போதுங்க, துபாய் நாட்டை நேரில் பார்க்காதவர்கள் பொருட்காட்சிக்கு வந்தால் துபாய் நகரில் உள்ளதை நேரில் காண்பது போன்று அனுபவத்தை தரும் அப்படின்னாருங்க. இந்த பொருட்காட்சியில குழந்தைகள், பெரியவர்களுக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள், பிரம்மாண்ட ராட்டினம் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளதாகவும், உணவு அரங்கங்கள், ஸ்னோ வேர்ல்டு, பேய் வீடு, 3D கண்காட்சி அரங்குகள், மேலும் உணவுப் பொருட்கள், ஆடைகள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனைக்கான அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. டிடி என்டர்டைன்மெண்ட் சார்பாக நடைபெற்று வருகின்ற இந்த துபாய் சிட்டி பொருட்காட்சி கோவை வாழ் மக்களுக்கு நல்ல ஒரு பொழுதுபோக்கு கண்காட்சியாக இருக்கும் என்பதும் நிச்சயமுங்க.
வணக்கம். துபாய் சிட்டி பொருட்காட்சி இன்னைக்கு வெற்றிகரமா மக்கள் பேராதரவோடு சிறப்பா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. நம்ம கோவை மாவட்டத்துல மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கக்கூடிய ஊட்டி, குன்னூர், திருப்பூர், கேரளால இருந்து கூட நம்ம துபாய் சிட்டியை வந்து பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா வந்துட்டு இருக்காங்க. இங்க அதிகமா வரக்கூடியவங்க பாத்தீங்கன்னா குழந்தைகள், பெரியவர்கள் வந்து அதிகமா வந்துட்டு இருக்காங்க. வெளிநாட்டினுடைய அனுபவத்தை இங்க எல்லாமே வந்து மகிழ்ச்சியா வந்து சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க. எல்லாரும் வாங்க. இந்த துபாய் சிட்டி பொருட்காட்சிக்கு பெரும் ஆதரவு கொடுத்த அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த பொருட்காட்சிக்கு ஆதரவு தருமாறும் நாங்க கேட்டுக்கிறோம். நன்றி.